அன்பு உறவுகளே வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். இப்போ என்ன மெயினாக பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப முக்கியமானது தான். மாநில நல்லாசிரியர் விருதுக்கு 25-26 கல்வியாண்டில் விண்ணப்பிக்க இருக்கக்கூடிய நல்லாசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இப்போ எல்லாம் மாநில நல்லாசிரியர் விருதுக்கான விண்ணப்ப படிவம் ஃபுல்லாக எமிஸில் தான் ஏற்றுறாங்க. அது உங்களுக்கே தெரியும், புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. அதனால் இப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாநில நல்லாசிரியர் விருதை பற்றி நான் பல இதில் நான் சொல்கிறேன். இப்போ மெயினாக நாளைக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்வு பணி நிறைவுற இருக்கிறனால கண்டிப்பாக மாநில நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிக்கிறவர்கள் கண்டிப்பாக நாளைக்கு 10ஆம் வகுப்பு தேர்வு பணியாற்றிய அதற்கான அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கிடுங்க. அந்த அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிடணும், ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு தான் நீங்கள் வந்து தலைமை ஆசிரியர் அவர்களிடம் கொடுக்க வேண்டும். அதை பள்ளியில் வந்து ஒப்படைக்கணும், ரிலீவிங் ஆர்டரு. ஏன்னு கேட்டால், மாநில நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிக்கும் பொழுது 10ஆம் வகுப்பு தேர்வு பணியில் பணியாற்றிருக்கிறீர்களா அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டியூட்டி பார்த்தா அதுக்கு 3 மதிப்பெண்கள் இருக்குது. அதே வேளையில் நீங்கள் அறிவியல் ஆசிரியராக இருந்தால் உங்களுக்கு இன்னும் அதிகமாக, ஏன்னா நீங்கள் ப்ராக்டிக்கல் போயிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு கொடுத்த ரிலீவிங் ஆர்டரோ அல்லது அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட்டோ கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். அதுக்கு ஒரு 3 மார்க் இருக்குது. அடுத்து விடைத்தாள் திருத்தும் பணியில் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பணியாற்றி இருக்கணும். ஏன்னா கடந்த ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க. இப்போ 24-25 கல்வி ஆண்டில் நீங்கள் 10ஆம் வகுப்பு விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தால் அதுக்கு 3 மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறது. அதோட தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்தால் அதுக்கு 3 மதிப்பெண்கள் இருக்குது. அது எல்லாமே நம்ம எம்எஸ்ல அப்லோட் பண்ணிடுறோம். எதையுமே இப்போ இனிமேலாம் நம்ம தேர்வு பணியாற்றணும், பேப்பர் திருத்த போனோம் அப்படின்னு பொய்யாலாம் சொல்ல முடியாது. உங்களுக்குரிய அட்டண்டன்ஸ் ஆர் ரிலீவிங் ஆர்டர் அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், எமிஸில் ஏற்றுறதுனால நீங்கள் நாளைக்கு தயவு செஞ்சு நீங்கள் வாங்கி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அதுக்கான ஆவணங்களை வந்து இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிச்சுட்டு வரணும். இன்னும் நான் நிறையா இருக்குது, அதை அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் மெயினாக தேர்வு பணியாற்றியதற்கான attendance certificate or order copy 1, practical examination attend பண்ணதுக்கான order copy or attendance certificate 2, மூணாவது 10ஆம் வகுப்பு விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தால் அதுக்கான ஆர்டர் ஆர் அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட். இது கண்டிப்பாக நீங்கள் சேகரித்து வைங்க. அடுத்து மாநில நல்லாசிரியர் விருது அனைவரும் தகுதியுடைய அனைவரும் வாங்க வேண்டுமாய் உங்களை மனதார வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நான் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். நன்றி.